வணக்கம் நண்பர்களே, நம்ம கூர்மையின் வலிமை யூடியூப் சேனல் சார்பாக நம்ம இப்போ பார்ப்பது வந்து நரிக்குறவர் சமுதாயத்துக்காக முந்தைய காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா 5 ஏக்கர் பட்டா நிலன்ட்டு மொத்தம் 16 குடும்பத்துக்கு 80 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காரு. இந்த விவசாயம் பண்ணி இவங்க பிழைக்கணும் அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு வந்து எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த நிலத்தை இன்னைக்கு சில தீய சக்திகள்லாம் இவர்களிடம் 5க்கும் 10க்கும் பிடுங்கி அந்த நிலம் வந்து அலாட்மெண்ட் நிலம். அந்த நிலத்தை வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ யாருக்கும் அனுமதி கிடையாது. சில தீய சக்திகள்லாம் இவர்கிட்ட இருந்து பிடுங்கி இவர்களுக்கு தெரியாதையே சில பட்டாக்கள், போலி பட்டாக்கள், பத்திரங்கள்லாம் ரெடி பண்ணி சில குடும்பத்துங்களை மட்டும் கேன்வாஷ் பண்ணி இவர்கள்லாம் வேறு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போயிட்டாங்க. இந்த சொத்துக்கள்லாம் ஆட்டையை போட்டு முழுக்க முழுக்க இவர்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இன்னைக்கு இவர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு பெரிய போராட்டம் போல மொத்த எல்லா பகுதியில் வாழும் நரிக்குறவர் சமுதாயம் அனைவரும், இந்த குடும்பத்தை சார்ந்தவங்க அனைவரும் வந்து நின்று ஒரு 300க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பகுதியில் வந்து இன்னைக்கு தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா எங்கள் சொத்துக்களை எங்களுக்கு திருப்பி கொடுங்க, எங்கள் சொத்துக்களை எங்களை நாங்கள் பிழைப்பை தேடி போனவங்களை எங்களை இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஆரவாரத்தோடு இவங்க வந்து இந்த பகுதியில் நிற்கிறாங்க. இதை வந்து கலெக்டர் எப்படி மீட்டு தருவாருன்றதை பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரக்காடு பஞ்சாயத்து, சோழாவரம் யூனியன், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து இவர்கள் வந்து எம்எல்ஏவிடம் மனு கொடுத்துருக்காங்க. மாதவரம் சுதர்சனம் அவர்களிடம் மனு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் கலெக்டர் கிட்ட கொடுத்துருக்காங்க, தாசில்தார் கிட்ட கொடுத்துருக்காங்க. தாசில்தார்லாம் இதுக்கு எப்படி ஒத்துழைச்சாங்க, இது எப்படி ரிஜிஸ்டர் பண்ணாங்க, இந்த இடத்த வந்து விற்கிறதுக்கு வாங்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. இது புறம்போக்கு நிலத்தை அலாட்மெண்ட்ன்ற பேரில் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நிலத்தை எப்படி ரீச் பண்ணாங்க, இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது மானாவாரி பூமி. இந்த மானாவாரி பூமி வந்து அரசாங்கம் வந்து இவர்களுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து இவர்களுக்கு முழுக்க முழுக்க விவசாயம் பண்ணுறதுக்கு தான் கொடுத்தாங்க. நரிக்குறவர் சமுதாயத்துக்கு விவசாயம் பண்ணி இவங்க பிழைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இதை கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு இதை வந்து கலெக்டர் அவர்களும் தாசில்தார் அவர்களும் இவர்களுக்கு நரிக்குறவர் சமுதாயத்துக்கு காப்பாற்றி கொடுக்க போகிறாங்கன்றது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு போராட்டம் போல இவங்க உட்கார்ந்துட்டு அந்த பகுதியில் சுற்று வட்டார பகுதி அனைத்து மக்களிடமும் நியாயம் கேட்பது போல இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் எந்த பதில் சொல்ல போறாரு? அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீ தாசில்தார் அவர்களும் விஓ அவர்களும் லோக்கல் விஓவும் எந்த அளவுக்கு இவர் எந்த அடிப்படையில் இவங்க சொத்துக்களை பிடுங்கி சில சமூக விரோதமான சில கூட்டத்துக்கிட்ட கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூர்மை வலிமை யூடியூப் சேனல் பிடிச்சா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர். சில நச்சு சக்திகள்லாம் இவர்களிடம் இந்த நிலத்தை புடங்கணுன்றதுல முழுக்க முழுக்க இறங்கி வேலை பார்க்குறாங்க. இதுக்கு அரசாங்கம் எந்த அளவுக்கு இந்த நரிக்குறவர் சமுதாயத்துக்கு, அதுவும் ஒரு மிகவும் பின்தங்கிய சமூகமான இந்த நரிக்குறவர் சமூகத்துக்கு எப்படி எந்த அளவுக்கு உழைக்க போகுது, எந்த அளவுக்கு ஒத்துழைக்க போகுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் முழுக்க முழுக்க இந்த மாதிரி பின்தட்டு மக்களுக்கெல்லாம் நிறைய ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிலத்தெல்லாம் மீட்டு கொடுப்பாரா? இந்த நிலங்கள்லாம் வந்து இவர்களுக்கு வந்து பஞ்சம் பிழைக்க தான் இந்த நிலங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் கவர்மெண்ட் கொடுத்தாங்க. இவங்களுக்கு விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ யாருக்கும் அனுமதி கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுமார் நிறைய நரிக்குறவர்கள் இந்த பகுதியெல்லாம் வந்து முழுக்க முழுக்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வீடு இல்லாத அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நரிக்குறவர் மொத்த பேரையும் இட்டுன்னு வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த நரிக்குறவரையும் இந்த இடத்துல விட்டு வீடு கட்டி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமாக அமையுன்றதை நம்ம பார்க்குறோம். இதை வந்து முதலமைச்சர் அவர்களும் மாதவரம் சுதர்சன எம்எல்ஏ அவர்களும் எந்த அளவுக்கு இது வந்து இதில் வந்து இறங்கி வேலை செய்ய போகிறாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து அந்த சில நச்சு சக்திகளுக்காக வேலை செய்வாங்களா, இல்லை நரிக்குறவர் சமுதாயத்துக்காக வேலை செய்ய போகிறாங்களா? கலெக்டர் நிர்வாகம் எந்த அளவுக்கு வேலை செய்ய போகுது, தாசில்தார் பொன்னேரி வட்டாட்சியர் அவர்கள் எந்த அளவுக்கு இதுக்கு வேலை செய்ய போகிறாரு, இவர்கள் ரிஜிஸ்டருக்கு எந்த அளவுக்கு இவர்கள் எப்படி இதை ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்றது ஒன்றும் புரியல. ரிஜிஸ்ட்ரேஷன்ன்றது வந்து ஒரு ஜனநாயக ஒரு கடமை. இதை வந்து எப்படி இவங்க